வணக்கம் Tech Support நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது டிராஃப்ட் லிஸ்ட் வாக்காளர் பதிவு பட்டியல் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க டிசம்பர் 19ஆம் தேதி. இதில் மொத்தமாக 97 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் வந்து பெயர் நீக்கப்பட்டிருந்தாங்க இந்த வாக்காளர் லிஸ்ட்டில். இந்த வாக்காளர் லிஸ்ட்டில் என்ன காரணங்களுக்கு பெயர் நீக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது SIR form கொடுக்கும்போது அந்த இடத்துல அன்அவைலபிலிட்டி இல்லாத இருக்கிறவங்க, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுவீங்க, பர்மனெண்ட்டாக வேறு அட்ரஸ்க்கு சேஞ்ச் பண்ணுவீங்க, இது மாதிரி காரணங்களாலும் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்தது. அது இல்லாமல் அவங்க கூறிய இன்ஃபர்மேஷனும் வாக்காளர் பட்டியலில் இருந்த இன்ஃபர்மேஷனும் மிஸ்மேட்சிங்காக இருந்ததுனாலையும் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டெத்து யாராவது ஆயிருந்தாங்கன்னா அது பெயர் நீக்கம் இல்லாமல் இருந்தால் அந்த பெயர் நீக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் காப்பி ரெண்டு பேர் வந்து 2-3 தொகுதியில் வந்து ஓட்டு போடுற மாதிரி, ஒருத்தர் வந்து 2-3 தொகுதியிலேருந்து ஓட்டு போடுற மாதிரி இருக்குது. அது மாதிரி வந்து போலியான ஆவணங்களை வந்து கொடுத்து வாங்கினதுனால அதையும் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில டைமில் வந்து ஃபார்ம் கொடுத்துட்டு ஃபில் பண்ணிட்டு கொடுக்காம ரிட்டர்ன் விடுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கிறத ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது போல் ஒரு 97 லட்சத்திற்கு மேற்பட்டவர்களாக இருக்கலாம் ரிஜெக்ட் பண்ணது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக என்ன அரசாங்கம் கொண்டு வந்திருக்குன்னா, வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க திருத்தம் செய்ய சிறப்பு முகாம்களை வந்து தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 27, 28 மற்றும் ஜனவரி 3, 4 ஆகிய தேதிகளில் 76,000 வாக்குச்சாவடிகள் நடைபெற உள்ளது. தலைமை தேர்தல் அதிகாரி இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன பண்ணு, 27, 28ங்கிறது சனி ஞாயிறில் தான் வருது. அதே போல் வந்து 3, 4ங்கிறது சனி ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. இந்த 4 டைம் வந்து உங்களுடைய வாக்காளர் பெயர் நீக்கப்பட்டிருந்ததாலோ இல்லை நீங்கள் கொடுக்க முடியாமல் SIR form போயிட்டாலோ நீங்கள் உடனடியாக இங்கே போயிட்டு உங்கள் ஆவணங்களை காட்டி உடனடியாக புதுப்பிச்சுக்கோங்க. இதற்கு என்னென்ன ஆவணங்கள் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத பின்னாடி நம்ம பார்ப்போம். படிவம் 6 வந்து புதிய வாக்காளர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களில் படிவம் 6 நீங்கள் வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணுறீங்க, 18 வயது பூர்த்தி அடைஞ்சிட்டே அப்படின்னா படிவம் 6 நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. படிவம் 7 வந்துன்னா முன்மொழியப்பட்ட வாக்காளர் சேர்க்கைக்கு ஆட்சேபனை தெரிவிக்க அல்லது ஏற்கனவே உள்ள பதிவுகளை நீக்க சமர்ப்பிக்க வேண்டிய விண்ணப்ப படிவம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இறந்துருக்காங்க, எல்லாம் அவங்க கொடுத்த டீட்டெயிலாம் கரெக்டாக இல்லை அப்படின்னா இந்த படிவம் 7 அப்படிங்கிற ஒரு இது வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். படிவம் 8 வந்து முகவரி மாற்றம், வாக்காளர் விவரங்களை திருத்தம் செய்ய, வாக்காளர் புகைப்படம் அடையாள அட்டையை மாற்ற, மாற்றுத்திறனாளிகள் என குறிப்பிட்ட விண்ணப்ப படிவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படிவம் 8 வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்ய தேர்தல் ஆணையம் வந்து முகவரி மாற்றம், முந்தைய வாக்காளர் தகவல்களை திருத்த, புகைப்பட அடையாள அட்டை மாற்றம் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்கு படிவம் 8 பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு எல்லா செய்திகளிலும் வந்துட்டு இருக்கு. உடனடியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தமிழக தேர்தல் ஆணையம் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வாக்காளர் சான்று தேவையான ஆவணங்கள் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சேம் அட்ரஸ்லேயே இருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் ஆதார் மட்டுமே போதும், நீங்கள் அதை கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா உங்கள் பேரண்ட்ஸோடைய அப்பா அம்மாவுடைய உங்களுடைய ஓட்டர் ஐடியை கொண்டு போயிட்டு உங்களுடைய ஆதாரையும் கொண்டுட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட காமிச்சிட்டு உங்களுடைய அட்ரஸ் சேஞ்சோ இல்லை ஃபோட்டோஸோ இல்லை ஓட்டர் இதோ நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். நான் கூறிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்துடும் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.